அக்குலுங்கிற ஒன்று கொடுத்துருக்கிறான் அல்லாஹ் தாலா. இந்த அக்குலு வந்து ஷஹவாத்தையும் கலபையும் ஆள வேண்டிய அக்குலு ஷஹவாத்துக்கும் கலபுக்கும் அடிமையாகிட்டால் சரியில்லை அப்படின்னு ஓதணும். ஷஹவாத்துகளையும் அந்த கலபையும் அடக்கி அரசாளக்கூடிய சக்தி உக்கூலுக்கு இருக்குது. அப்படி இருந்தால் தான் நல்லது. ஷஹவாத்துகள் காலிபாயி கலபு காலிபாயி அக்குள் மகுலுபாயிட்டா சரியில்லை அப்படின்னு ஓதணும். அதுக்கு உசா அதைத்தான் சில உதாரணங்கள் மூலமாக விளக்குறோம் விளக்குறோம்ன்றாரு. அல் மிசாலுல் அவ்வலு, முந்தின மிசாலுன்னா அந்த கூல நாம் சொல்லுவோம் ஒரு உதாரணம் மூலம். மசலு நப்சில் இன்சானி ஃபீ பதனிஹி, ரொம்ப கருத்தாக பார்க்கணும். பின்னால் வர வர வழங்குறாருந்தா முன்னால் ஓதன வரிகளை நாம் மனசில் வச்சா தான் பின்னால் உண்டான வரிகள் விளங்கும். இன்சானுடைய நப்சுக்கு உதாரணம் அவனுடைய பதனுக்குள், அவனுடைய உடலுக்குள் இன்சானுடைய நப்சுக்கு உதாரணம். இன்சானுடைய நப்சு நப்சுண்டா என்ன? அந்த லத்தீஃபத்துர் ரப்பானியா, கல்புக்கு என்ன அர்த்தம் செய்தமோ அதுதான். அனி பின் நப்சி அல் லத்தீஃபத்தல் மதுக்கூரத்தை, ஏற்கனவே கூறப்பட்ட இந்த லத்தீஃபத்துர் ரப்பானியா என்று வகுவல் முகாத்தபு வகுவல் முகாத்தபுன்னு சொன்னமே ஹைவான நாத்திக்கு அந்த ரூ ரூகஹா ரூவ இன்சானி, அதுதான் அந்த லத்தீஃப லத்தீஃபத்தை தான் நாம் உத்தேசிக்கிறோம். அப்போ இந்த உடலுக்குள் அந்த நப்சுல் இன்சானிங்கிறது க மசலி மலிக்கின், ஒரு ராஜாவை போலையாயிருக்கும். ஒரு ராஜா மசலுக்கும் க மசலில் அதிஸ்தவுக்கனார்னு சொன்ன மாதிரி அதுக்கு உதாரணம் ஒரு ராஜாவுடைய உதாரணத்தை போல. ஃபி மதீனத்திஹி வ மம்லக்கத்திஹி, ஒரு ராஜா அவருடைய ராஜதானியிலே அவருடைய பட்டணத்திலே, மம்லக்கத்தின்னா அவருடைய ஆட்சிக்குள்பட்ட ராஜதானி, ஒரு ராஜதானியிலே ஒரு ம ஒரு ஒரு ராஜாவுடைய மன்சிலத்தில் இருக்குது இந்த நப்சு. இது ஒரு உதாரணம். இப்போ இன்னல் பதன, அது ராஜாவாக இருந்தால் அதனுடைய அதனுடைய ராஜதானி எது? இந்த உடல் முழுவதும் அதனுடைய ராஜதானி. இந்த உடலுக்கெல்லாம் ராஜா போல் பாபா அவர் உள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு. அது கண்ணால் பார்க்க முடியாத அல்லாஹ் கொடுத்த ஒரு தனி சக்தி, ரூஹானி சக்தி நம் இந்த உடலை ஆளுது. அதுக்கு பேர் தான் ஹைவா ரூஹா ஹைவா ரூஹா இன்சானின்னு பேர். அதுதான் நாத்திக்குன்னு பேர். நாத்திக்குன்னா மொழியக்கூடியது அல்லன்னு, ஐ பெரிய ஒரு அரிசி வரைக்கும் போகக்கூடிய சக்தி உள்ளது அதுதான். அதுக்கு தான் இறப்பு இல்லை, அந்த ரூஹுக்கு தான் இறப்பு இல்லை. அப்போ பார்க்கலாம். இப்போ இன்னல் பதன இந்த உடல் மம்லக்கத்து நப்சி, இந்த நப்சினுடைய ராஜதானியாக இருக்கும், நப்சுடைய ஆளுமைக்கு உட்பட்டதாக இருக்கும். எது இந்த பதன்? மம்லக்கத்து நப்சி, நப்சுடைய ராஜதானி. மாலமுகா நப்சுடைய உலகம், முஸ்தகர்ருஹா இந்த நப்சுடைய ஸ்திரமான இடம். இந்த இடத்த விட்டு எங்கேயும் போகாது. முஸ்தக்கர்னா ஸ்ட்ராங்கான இடம், நப்சுடைய ஸ்ட்ராங்கான இடம். இப்போ மதீனத்துகா இந்த நப்சுடைய பட்டணம். எல்லாத்துக்கும் சரி இந்த உடல். உதாரணத்தை உதாரணம் வழங்கிட்டீங்களா? ம் சரி. இனி அடுத்த அப்படி இப்போ இது இந்த இந்த உடல் இந்த நப்சுடைய ராஜதானி இருக்கிற போது ஒரு ஒரு ஆட்சியை வளர்க்குற மாதிரி வளர்க்குறார். இந்த நப்சுக்கு வெளிரங்கமான படை ஒன்று இருக்குது, உள்ரங்கமான படை வேணும்ல, ராஜா நாட்டுக்கு படை. இப்போ ஜவாரி ஹுஹா அந்த நப்சுடைய அங்கே எழுதிக்க வச்சணும், ஜவாரிகள் லாயிரத்தூன்னு எழுதிக்கணும். புறத்திலே எரியக்கூடிய அதனுடைய உறுப்புகள், கை கால் மூக்கு காது, அதனுடைய லாயிரத்துன்னு எழுதிக்கணும். அந்த ஹாவுடைய மாரி அந்த நப்சு, இந்த நப்சுடைய வெளிரங்கமான உறுப்புகள் குவாகா அங்கே அல் பாத்தினத்துன்னு எழுதிக்கணும். அதனை கண்ணுக்கு புலனாகாத பாத்தினத்தான குவாக்கள். காதை பார்க்கலாம், காதில் இருக்கக்கூடிய குவத்தை பார்க்க முடியாது. காது தெரியுது, நான் நான் இப்போ பேசுகிறேன், நீ கேட்குறீங்க. காதில் உள்ள அல்லாஹ் கேட்கும் சக்தியை கொடுத்துருக்குறான். அந்த கேட்கும் சக்தியை யாரும் பார்க்க முடியாது. பாபா காதை தான் பார்க்குறீங்க. மூக்கை பார்க்கலாம், மூக்கு உணரக்கூடிய சக்தி இருக்குது, அது கண்ணுக்கு தெரியாது. அதுதான் சொல்கிறாரு குவாஹா, அந்த நப்சுடைய குவத்தை அது பாத்தினத்து, பாத்தினத்தால் குவத்து ஹவாச ஹம்சா லாகிரா இருக்குது. கேட்கும் சக்தி, முகரும் சக்தி, இது பாத்தின் தான். அதனுடைய அதனுடைய இடம்தான் தெரியுதே தவிர குவத்து மறைஞ்சுதான் இருக்குது. அதே மாதிரி மண்டியில் நம்ம அன்னைக்கு இங்கேயும் அஞ்சு சக்தி இருக்குதுன்னு சொல்லாமே சொன்னோம்ல, அதை பாத்தினது.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் இப்போ குவாகல் பாத்தினத்து நப்சுடைய கண்ணுக்கு தெரியாத குவாக்கள் பி மஞ்சிலத்து சுன்னாய் வல்ல அமலத்தி.
கூலி ஆட்களுடைய மன்சிலத்தில் இருக்குது. வல் அமலத்தி பணியாட்களுடைய மன்சிலத்தில். அமலத்தினா பணியாட்கள் சொன்னாண்டா தொழில் தொழிலாளியுடைய சொன்னால் சாணிஜம் சொன்னாங்க. தொழில் செய்யக்கூடிய தொழிலாளிகளுடைய அந்தஸ்தில் இருக்குது, பணியாட்களுடைய அந்தஸ்தில் இருக்குது. இது இது எல்லாம் செய்யும். அதுக்கு நப்சுக்கு வேண்டியதெல்லாம் செய்யுது. கை செய்யுது, கை முறை செய்யுது. எல்லாம் பணியாட்களும் தொழிலாளிகளும் மாறி இருக்கு. புரியுதா இல்லையா? ஆ இன்னும் இந்த அல்லாஹ் தாலா அக்லியத்தான குவத்துன்னு ஒன்று கொடுத்துருக்கிறான்ல, குவத்தில் அக்லி, அதனை இல்மு தஃபக்குருன்னு. அந்த அக்லிய வல் குவத்தில் அக்லியத்துல் முஃபக்கிரத்து லஹு சரிங்களா? அடுத்த அப்படி அக்லியத்தான குவத்து ஒன்று இருக்குது. அக்லியத்தான அல் முஃபக்கிரத்துனா சிந்திக்கக்கூடியது. அல் முஃபக்கிரத்து லஹு க லஹுன்னா அந்த நப்சுக்கு. அப்போ நப்சை பார்த்து நான் அல் நப்சு இது அக்கரு அன்னது, நப்சுங்கிறது இது அக்கரு அன்னது முதக்கராவும் அமீர் மேலும் ஒன்றதான் மேலும். என் லத்தீஃபத்து ரப்பானியான்னு சொல்கிறது இந்த லத்தீஃபாவை பார்த்து ஆண்டு மீட்டுச்சு மேலே ஆலமுகா முஸ்தக்கர்ருஹான்னு இருந்துச்சு. இப்போ அல் முஃபக்கிரத்து லஹுன்னு போடுது நப்சை பார்த்து. அதனால் அங்கே மேலையெல்லாம் ஹாண்டு மீட்டுச்சேன்னு சொல்லக்கூடாது. நப்சை பார்த்து ரெண்டும் மீறலாம். லத்தீஃபத்து ரப்பானியான்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆண்டு. நப்சுங்கிறது ஒரு சக்தி, ஒரு அல்லாஹ் கொடுத்த ஒரு சக்தி. அதனால் முதக்கர் பண்ணாமல் இல்லை. அந்த நப்சுக்கு சிந்திக்கக்கூடிய குவத்தில் அக்கலியாக இருக்குதே. எப்போ நப்சு ராஜாவுடைய ஸ்தானத்தின்னு வச்சாச்சு. ராஜா ராஜாவுண்டா ராஜாவுக்கு ஒரு மந்திரி இருக்கும், மந்திரி வேணுமே, மந்திரி. இந்த அக்கல் தான் மந்திரி. எதுக்கு? இந்த நப்சுக்கு மந்திரி யாரு? அக்கல். அந்த நப்சுக்கு சிந்திக்கக்கூடிய குவத்தில் அக்கலியா கல் முஷீரி யோசனை சொல்லி தரக்கூடிய, முஷீருண்டா மஷ்வரா இஷாரா செய்யக்கூடிய அர்த்தம் அல்ல. இப்படி போனால் இப்படி வரும், இப்படி போனால் இப்படி வரும். மந்திரி கழகு வரும் பொருள் உரைத்தல். மந்திரி கழகு வரும் பொருள் பின்னால் வர்ற பொருளை முன்கூட்டியே தரதுக்கு மீது மந்திரி. கல் முஷீரின் நாசி நல் நலவை நாடும் நல்லாசனை நல்லோசனை நல்லோசனை கூறும் ஒரு மந்திரியை போல. நாசினா நலவை நாடும் ஆ நல்லோசனை கூறும் மந்திரியை போல. வல் வசீரில் ஆக்கிலி. அடுத்த அத்துவு தப்சீரில் முன்னா முன்னால் என்ன அர்த்தம் கொடுக்கணும்னு பின்னால் உள்ள எழுத்து நம்மளுக்கு சுட்டி காட்டும். அதுக்கு பேர் அத்துவு தப்சீர்னு பேர். ஹதீஸ்லேயும் சரி குரான்லேயும் சரி வீட்டு பின்னால் முன்னால் வர்ற விட பின்னால் வர்ற லப்ஸு அர்த்தம் அர்த்தம் நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும். அது இந்த இந்த அர்த்தம் தான் அதுக்குன்னு காட்டும். அதுக்கு பேர் என்ன?
அத்து தப்சீர், தப்சீருடைய துண்டு. அது மாதிரி வல் வசீரின் நாசி ஆக்கிலி, ஆக்கிலே குடும்பம் தீட்சண்ய புத்திமானான ஒரு வசீரை போல இருக்கு. இப்போ கல் முஷீரின் நாசிக்கு என்ன அர்த்தம்? வசீரில் ஆக்களுடைய அர்த்தம் கொடுங்கிறார். நலவே நாடும் நல்லோசனை நல்லோசனை நல்ல ஆலோசனை கூறும் மந்திரியை போல, இன்னும் தீட்சண்யமான ஒரு மந்திரியை போல. எது? அக்கிலு. இந்த நப்சுக்கு அக்கிலு ஒரு மந்திரி. அவர்கிட்ட கேட்கணும், அக்கள்கிட்ட கேட்கணும், எப்படி போகலாம், எப்படி இருந்தால் நான் நல்லா நத்தீவத்தை ரப்பானியாக பாதுகாக்க முடியும் அப்படின்னு அக்கள் சொல்லும். இன்னி மனிதனுக்குள்ளால பேராசை என்று ஒன்று இருக்குது, மனிதனுக்குள்ளால கோபம் என்ற ஒன்று தனி இருக்குது. இந்த கோபமும் சகுவத்தையும் எல்லாம் உள்ள வச்சானே, இந்த ரெண்டும் அந்த நப்சுக்கு எந்த அந்தஸ்தில் இருக்குது? ஆ ஷகுவத் லகு, அந்த நப்சுக்கு ஷகுவத்துங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? அந்த ஷகுவத்து நாட்டுக்குள்ளாலே ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனுஷனும் அந்த பதனில் தான், பதன் தானே மம்லக்கத்து, நப்சுக்கு மம்லக்கத்து. இந்த பதனை ஆழத்தானே அது இருக்குது நப்சு. அப்போ மம் இது ராஜதானின்ற ராஜதானியில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு வேணாமா? நப்சு ராஜாவாகி போச்சு, இந்த உடல் பதனுங்கிறது நப்சுடைய ஆழமாக போச்சு. இந்த உடல் நப்சுடைய ஆழமாக போச்சுன்னா இந்த உலகத்தில் இந்த ம பதனை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா இல்லையா? நல்லா கவனிக்கணும். இந்த பதன் தான் ராஜதானி. இந்த ராஜதானியை கொண்டு முறாதுன்னா மக்கள்லாம் இருந்த மக்கள் தான் மம்லக்கத்து. அப்போ ஒரு ராஜா இருந்தாருன்னா மக்கள்லாம், இந்த மக்களுக்கு சாப்பாடு வேணுமே, சாப்பாடு கொண்டு வரணும்ல. ஷகுவத்து கதவு இருக்குது பாருங்க. ஷகுவத்து லகு, நப்சுக்கு ஷகுவத்து கல் அப்தி சூயி, கெட்ட குணமுள்ள ஒரு அப்தை போல இருக்குது. எஜிலிபு தாம, உணவை அது கொண்டு வரும், கொண்டு வருகிறான். வல் மீறத்தன்ன வாழ்வாதாரங்கள், அத்தாமு கைருகு எல்லாம் எடுத்துக்கோ. தாம்னா உணவத்தான் எடுத்துக்கொள்ளும். மீரத்துங்கிற வார்த்தை அத்தாமு கைருகு, மனிதன் ஜீவியத்துக்கு வேண்டிய என்னென்ன தேவையோ அதுக்கு பூரா மீரத்துன்னு சொல்லுவாங்க. வாழ்வாதாரங்கள். வாழ்வாதாரங்களை மதீனாவின் பக்கம் கொண்டு வருகிற ஒரு அப்த போல இருக்குது. எது சொல்லுங்க? ஷகுவத். ஆசை, ஆசை, அதே ஆசை இருந்தால் தானே ஆசையுள்ள வஸ்துக்களை எல்லாம் கொண்டு வர முடியும். அவ கொண்டு வந்து கொடுத்தா தானே பாவா அந்த இந்த வயிறு சாப்பிடணும், அது ஒன்று சாப்பிடணும், ஒன்று நடக்கணுமே. அப்போ ஒரு அப்த போல இருக்கு. அவ உணவு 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 மந்திரியை போல, உணவு மந்திரி இருக்கிறான்ல அந்த ஸ்தானத்தில் இருக்குது. எது எது? சகுவத்து. சகுவத்து இல்லாவிட்ட ஒன்றும் சகவத்து இருக்க போய்த்தானப்பா பொண்ணு கேட்குறாங்க, ஜானு போடுறான்றான். நம்ம புள்ள இது வரைக்கும் ஏதாவது ஒரு வாயே பேச மாட்டேங்கிறானே, ஆ இளையவன் கல்யாணம் கல்யாணம்னு துடிக்கிறான், மூத்தவன் கம்ச்சி பண்ணு இருக்கானே, சாமா இல்லை போல் தெரியுது. அது அப்படியெல்லாம் சொல்லிக்கிறாங்களா இல்லை உலகத்தில்? சரியில்லை அவனுக்கு இல்லை சின்னின் போல் தெரியுது அப்படின்லாம் சொல்கிறாங்களா இல்லையா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது தன்னால் விளங்கி சொல்கிறேன். சகுவத்து இருக்க போய்தான் வருது.
அது மீ மீரான்னு பேர் வைக்கிறாங்க.
வர் சரி, என்னங்க சொல்கிறீங்க?
மீரான்னு பேர் வைக்கிறாங்களே, அது இந்த மீராவா?
எந்த மீரா?
காதர் மீரா அப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்களே மீரா.
அந்த மீராங்கிறது வேறு, இது மீரத்து வேறு. பண்ணுங்களா? அதெல்லாம் இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அடுத்த வல் கதபு, கதபுன்னு இருக்குதே, வல் ஹமீதுனா ரோஷம். தென் பெஞ்சாதிட்ட வேறு எவராவது பேசிட்டானேன்னா அவன்கிட்ட என்னடி பேச? இல்லைங்க, உங்கள் அத்தா இருக்கிறாரான்னு நீங்கள் தான் அவங்க அவங்க அத்தாட்ட பேசணும் நீங்களே, உங்கள் அத்தா இருக்கிறாரான்னு கேட்டேன், உங்களுக்கு அவன்கிட்ட கேட்டேன், நான் கேட்டுக்கிறேன்டி, நீ ஏடி கேட்டா அவன்கிட்ட? பேசுனாவே ரோஷம் வந்துடுது, பேசுனாவே தாழ்மை காலாக கருப்பில் பருப்பில் கருப்பு இருக்குது அப்படின்றான். நீ ஏன் அதை கேட்குற அவன்கிட்ட போய் அவனை கூப்பிட்டு அவன் ரோஷம் அடுத்தவன் நம்மளவே அடுத்தவன் போனது ரோஷம்தான் கலபுக்கு பச வச்சது மாதிரி. அதுக்கு தான் சொல்ற, ரெண்டையும் சொல்கிறார். கலபு கமியத்துங்கிறது லகு அந்த நப்சுக்கு க சாஹிபி சுரத்தா, போலீஸை போல இருக்குது. போலீஸ் இந்த கலபு எதை போல? போலீஸு கலபு இருக்குது, கோபம் இது எந்த இடத்துல இருக்குது? போலீஸு போல இருக்குது. அது என்ன சொல்லுது பாருங்க. இந்த இவன் இருக்கிறானே, இந்த அப்து இருக்கிறானே, இப்போ அப்துல் ஜாலிபிலின் மீரத்தி வாழ்வாதாரத்தை கொண்டு வரக்கூடிய அப்து இருக்கிறானே சகுபத்து, கத்தாபுன் ரொம்ப பொய் சொல்லக்கூடியவன், மக்கார்மிகள் தந்திரக்காரன், ஹத்தாவுன் பல சதிமோசம் செய்கிற பய, வாழ்வாதாரத்தை கொண்டு வர்றவனை தவிர அவனை போல பயங்கரமானவன் யாரும் கிடையாது. இந்த சகுபத்து கொண்டு வர்றான், கொண்டு போய் குழியில் மாட்டி விட்டுருவா, குழியில் மாட்டி விட்டுருவா. நல்ல ஆளாத்தானே இருந்தாங்க, ஏன் இப்படி இறங்கின என்னமோ தெரியலைங்க, போயிடறானா இல்லையா? ரொம்ப நல்லவன் கெட்டு போயிடறான்ல. ஆ இந்த சகுபத்து தானே அதுக்கு காரணம். ஆ அப்போ பாருங்க, கத்தாபு மக்காரு ஹத்தாவு ஹபீதுன், ரொம்ப அசுத்தமானவன், கெட்ட ராஸ்கல் என்று சொல்கிறோம்ல. ஹபீதுன்னா ரொம்ப துட் துஷ்கலமான ரொம்ப மோசமான காரியத்தை செய்கிறவனுக்கு பேர் என்ன? கபீர். ரொம்ப அற்ப பையன் சொல்கிறோம்ல. ஆனால் கபீதுன்னா அசுத்தமானவன். எத் இருந்தாலும் இவ்வளவு தன்மையை உள்ளே வச்சிருக்கிறான். வெளியில வர்ற போது தேனா பேசுவான், தேன் தேனா பேசுவான், அமல்ல தேனா இருப்பான். அந்த சகுவத்து ராஸ்கல் ரொம்ப பார்த்து நடக்கணுங்கிறாரு. எத்தமஸ்தல் அவன் காட்சி அளிப்பான் சூரத்தின் நாசி, ஒரு நல ஃபில் லாகிரின்னு வச்சுக்கணும். லாகிரிலே ஒரு நலவை நாடக்கூடிய நண்பனை போல காட்சி அளிப்பான். நலவை நாடக்கூடிய நண்பனை போல காட்சி அளிப்பான் அந்த அப்து. தகத்த நுசீகி, அவனுடைய நசீகத்துக்கு உள்ளே இருக்கிறது, அவனுடைய உபதேசத்துக்கு தகத்துனா உள்ளே இருக்கிறது. அஷருல் ஹாயிலு, நாசமாக்கக்கூடிய தீங்கு இருக்கிறது. ஹாயிலுன்னா ஹாலிக்கும், நாசமாக்கக்கூடிய தீங்கு இருக்கிறது. இப்போ சும்முல் காத்திலு, கொல்லக்கூடிய விஷம் இருக்கிறது. இப்போ தைதனுகு, அவனுடைய ஆதத்தாகிறது. யாரை பற்றி பேசுகிறாரு இப்போ?
ஷஹவத்.
சகவத்தை அப்துக்கு. வெளியில் பார்த்தா சோறு தண்ணி தான் கொண்டு வர்றான் இந்த உடலுக்கு. அது அவன் அவன் பாவம் கொண்டு வர்றது போனதுனால சாப்பிட்றோம். சகுத்துங்கிறத இல்லாவிட்டா நான் கொண்டு வர மாட்டேன், தேட மாட்டான்ல. சகுத்து இருக்கப்ப தானே அல்வா வாங்கிட்டு வர்றான், அதை வாங்கிட்டு வர்றான், பழம் அல்வா தின்னு இன்னும் கொண்டாட்டிட்டு கொடுக்குறான். சகுத்து இல்லாவிட்டா கொடுப்பானா? இருந்தாலும் அவன் பொருளாத பைய கத்தாபு சன்னாவு சகுத்து க ஆ
மோசடி செய்யும்.
இது இது ஹத்தாவு ரொம்ப மோசடிக்காரன், சதி மோசடிக்காரன்.
ஹத்தாம் மோசடி செய்யும்.
அப்போ இப்போ தைதனுகு அந்த அப்துடைய ஆதத்து உடனே வச்சுக்கணும். அப்துடைய ஆதத்துன்னு சொன்னால் சகுத்துக்கு போயிடணும். அவனுடைய ஆதத்து ஆதத்துகு தைதனுகு ஆதத்துகு ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம். முனாசாத்துல் வசீரின் நாசி, நலவன் ஆளக்கூடிய மந்திரியோட சண்டை பிடிப்பதாக இருக்கும். அது யார் முனாசத்துல் வசீர் நாசியே?
அக்குல்.
அக்குள். அக்குளோட போட உனக்கு என்னடா தெரியும் அவளை பற்றி?
அக்குல்.
சகுத்து அக்குளுக்கு சொல்லும், அவளுடைய நட்பன் உனக்கு என்னடா தெரியும், பத்து நிமிஷம் பார்த்தாலே பத்து லட்சம் கொடுத்தது போலடா, போய் தொலைடா, நீ அசிங்க அசிங்கம்னு சொல்றியே, ஓ நீ போடா, அக்கள் துரத்தி விடும். எது சொல்றார் வார், வளர்க்கிறார் வார் நாசி. அப்போ முனாசிகத்தில் வசீரின் நாசி, நலவை நாடக்கூடிய மந்திரியோட சண்டை போடுவதாக இருக்கும். ஃபி ஆராயிஹி, அவனுடைய பற்பல யோசனைகள் விஷயத்தில், ததுபீராத்திகி, அவனுடைய நிர்வாகங்கள் விஷயத்தில், நிர்வாக விஷயங்களுக்கு ததுபீராத் சண்டை போடுறது தான்.
எந்த அளவுக்கு சண்டை போடுங்க போலாம் தெரியுமா? யாரு சொல்லுங்க? சண்டை போ இந்த சகுவத்து எந்த அளவுக்கு அக்களோட சண்டை போடுவான். அத்தா லாயகுலு, அந்த அப்து நீங்க மாட்டான். நீ முனாசாத்திஹி, அந்த வசீரோட சண்டை போடுவதில் நின்றும், முஆரதத்திஹி, அவனை எதிர்த்து பேசுவதில் நின்றும் காலியாக மாட்டான். சாத்தன், கொஞ்ச நேரம் கூட காலியாக மாட்டான். எப்பவும் இந்த அக்களோட
சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான்.
சண்டை போட்டுக்கிட்டே அது சொல்லும், உனக்கு என்னடா அது உனக்கு புத்தி இல்லையா? அவன்கிட்ட பொண்டாட்டி விட்டுட்டு ஏன்டா அவன்கிட்ட போய் அதிகமாக பேசு? ட்ரெயினில் போய்கிட்டே இருக்கிறோம், நம்ம மேலே இருக்க வேண்டியதுதான். நமக்கு முன்னால் பெண் இருக்கும், குழந்தை இருக்கும். சில பேர் புருஷன் இல்லாமல் போவா, சில பேர் புருஷனோட போவா. நம்ம இங்கே இருக்கிறோம், நம்மளுடைய காலத்தை நம்ம இருக்கணும். அந்த பிள்ளைங்களுக்கு வாங்குறது, பிள்ளைங்க வாங்குற பிள்ளை வாங்குறது என்ன என்னம்மா இது வேணும்னா அதை வாங்கிட்டு வரேன் கேட்குறது தேவையா? பேசவே கூடாது. தேவையில்லாம மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மறி அந்த பெண் பார்த்து பாய் இதை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் வேற விஷயம். என்ன சத்து ஈ விறக்க வேணாமா, புருஷன் இல்லாமல் போகிறாளே, புருஷன் இல்லாமல் போகிறாளே, ஈ விறக்கமா, இந்த ஈ விறக்கம் தான் கொண்டு விடுறது. ம் கொஞ்சம் பேசுங்க, நீ தூங்கிட்டு இருந்தா பாய் எந்திரிங்க பாய், உன்னை எழுப்புவா. கொஞ்சம் அன்பாக பேசுங்க, உன்னை எழுப்புவா அவ. பெண்களுடைய குணம் அப்படி. இது அவசியம்தானா? பேசக்கூடாது, தேவையில்லாமல் அவர்கிட்ட பேசக்கூடாது. இந்த குழந்தைய வாங்கக்கூடாது. இந்த குழந்தைன்னு சொன்னால் பார்த்து சிரிச்சுக்க வேண்டியது அவ்வளோதான். என்ன இது குழந்தை மேலே பிரியம் இல்லையா? அதெல்லாம் சும்மா சொல்லாத, குழந்தை மேலே பிரியம் இல்லையா, தேவையில்லாத செய்யாது. அதோடு இருக்கட்டும், நேரம் ஆகிப்போச்சு ஆகிப்போச்சு. ஆ அடுத்து அப்படி ஒரு வாலி கூப்பிடுறாரு, கல் வாலி கமா அண்ணல் வாலிய, ஒரு அதிகாரி, அதிகாரியை கொண்டு வர்றாரு. அதிகாரி அவர் விளக்கிற சைஸை பாருங்களேன், அப்படி போயிட்டு வாங்க. இதெல்லாம் நடக்கிறது நமக்கு ஒரு பிரயாணங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.